الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: اتقي دعوة المظلوم ما استطعتم، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது, இந்த சமுதாயத்தின் மீது பல்வேறு முறைகளிலே கவலை கொண்டு இந்த சமுதாயத்தை சரியான பாதையிலே வழிநடத்த வேண்டும், இம்மையிலும் மறுமையிலும் எந்த நிலையிலும் அவர்களுக்கு சோதனைகள் வந்துவிடக்கூடாது, அப்படி வராமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு எந்தெந்த காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பன போன்ற வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் மனித சமுதாயம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்து சென்றிருக்கிறார். அந்த வரிசையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற காலத்தில் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே பாதிப்பை ஏற்படுத்தினாலோ, அநியாயம் செய்தாலோ, அல்லது வேறு ஏதேனும் நஷ்டத்தை விளைவித்தாலோ மறுமையிலே அதற்கான பரிகாரத்தை அந்த மனிதனால் செய்துவிட முடியாது. உலகத்தில் வாழுகிற காலத்திலேயே பாதிக்கப்பட்டவனுடைய உள்ளத்தை சரி செய்து அவனிடத்திலே மன்னிப்பு தேடி அதற்கான பரிகாரத்தை அநியாயம் செய்தவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் மறுமையிலே ஈடேற்றம் அடைய முடியும் என்ற கருத்துப்பட பல்வேறு நபிமொழிகள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். ஒரு நபிமொழியிலே இப்படி வருகிறது: இத்தகி தஅவத்தல் மஸ்லூமி மஸ்ததாஅ்தும். முடிந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். உங்களின் மூலமாக ஏதேனும் ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அவன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து விட்டான் என்று சொன்னால் அதை எதுவுமே செய்துவிட முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. எனவே அதை தவிர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இத்தகி தஅவத்தல் மக்லூமி மஸ்ததஅத்தும், முடிந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவனுடைய துஆவை அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த நபிமொழியை விவரிக்கும் விதமாக பல்வேறு நபிமொழிகள் ஹதீஸ் நூற்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமையிலே ஒரு மனிதன் வருவான், ஏராளமான நன்மைகளோடு வருவான். உலகத்திலே இருக்கிற போது அவன் தொழுதிருப்பான், நோன்பு வைத்திருப்பான், தான தர்மங்கள் செய்திருப்பான், நற்காரியங்கள் பல செய்திருப்பான், ஏராளமான நன்மைகளோடு வருவான். ஆனால் இந்த நன்மைகள் செய்திருக்கிற அதே நேரத்திலே யாருடைய பொருளையாவது அபகரித்திருப்பான், அல்லது யாருடைய உரிமையிலாவது தலையிட்டிருப்பான், அல்லது யாருக்காவது போய் சேர வேண்டிய உரிமைகளை கொடுக்காமல் இவன் அதை எடுத்திருப்பான். ஏதோ ஒரு வகையிலே இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்திருப்பான். அல்லாஹுடைய தர்பாரிலே பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் தனக்கு யார் பாதிப்பை ஏற்படுத்தினானோ அந்த மனிதனை பற்றிய புகார் தெரிவிப்பான். எனக்கு இவன் மூலமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, என்னுடைய உரிமைகளை இவன் பறித்து விட்டான், என்னிடத்திலே கடன் வாங்கிவிட்டு பணம் தராமல் இருந்து விட்டான், இது போன்ற காரியங்களை ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்வான். அந்த நேரத்திலே பரிகாரம் செய்வதற்கு தீனார்களோ திருகங்களோ அங்கே இருக்காது. வெள்ளி காசுகளோ தங்க காசுகளோ யாரும் மறுமையிலே வைத்திருக்கப் போவதில்லை. எனவே அல்லாஹ் ஒரு தீர்ப்பை தருவான். யார் அநியாயம் செய்தானோ அவனிடத்தில் இருந்த நன்மைகளை, அவன் தொழுத நன்மைகளை, அவன் குர்ஆன் ஓதிய நன்மைகளை எடுத்து பாதிக்கப்பட்டவனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுவான். இதே போன்று சில நேரங்களிலே ஒரு மனிதனுக்கு பல மனிதர்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருப்பார்கள். எல்லோருமே இந்த மனிதனை பற்றி அல்லாஹ்விடத்திலே குற்றம் சுமத்துவார்கள். எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனிடத்திலே இருந்து நன்மைகளை எடுத்துக் கொடுத்து கொண்டே இருப்பார். பிறகு பார்த்தால் புகார் சொல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்காது. ஆனால் அதே நேரத்திலே இவனிடத்திலே நன்மைகளும் இருக்காது. இன்னும் சில மனிதர்கள் வந்து ஒரு மனிதனை பற்றி குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இவன் எனக்கு இன்ன பாதிப்பை ஏற்படுத்தினான், இன்ன உரிமைகளை பறித்தான் என்று சொல்லுகிற போது இந்த மனிதனிடத்திலே நன்மைகள் இல்லாத பட்சத்தில் பாதிக்கப்பட்டவனுடைய பாவங்களை எடுத்து ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுடைய தலையிலே சுமத்துவான்.
உலகிலே இருக்கிற போது ஏராளமான நன்மைகளை செய்தவன் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய காரணத்தினால் இவனுடைய நன்மைகள் அனைத்தும் தீர்ந்து போய் பாதிக்கப்பட்டவனுடைய பாவங்களையும் தன்னுடைய தலையிலே சுமத்தி அங்கே நிற்கதியாக நிற்கிற அந்த காட்சி இறுதியிலே அவனை கொண்டு போய் நரகத்திலே சேர்த்துவிடும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார். அப்படியானால் இந்த நபிமொழி நமக்கு எதை தெரியப்படுத்துகிறது என்று சொன்னால், உலகத்திலே அல்லாஹுவால் அவனுடைய தூதரால் சொல்லித்தரப்பட்ட இபாதத்துக்களை, வணக்க வழிபாடுகளை செய்கிற அதே நேரத்திலே அது மாத்திரம் மறுமையிலே ஈடேற்றம் அடைவதற்கு போதுமான சாதனமாக ஆக முடியாது. மாறாக யாருக்கும் எந்த விதமான ரீதியிலும் மனைவி மக்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்குமே அநியாயம் செய்யாமல் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருந்தால்தான் மறுமையிலே ஈடேற்றத்தை அடைய முடியும். இல்லை என்று சொன்னால் நாம் செய்த நன்மைகள் அனைத்தையும் இந்த உலகத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் நம்மிடத்திலே இருந்து வாங்கி கொண்டு நன்மைகள் இல்லாத பட்சத்திலே அவர்களுடைய பாவங்களும் சுமத்தப்பட்டு நிற்கதியாக அனாதரவாக மறுமையிலே நிற்கிற ஒரு அவல நிலை ஏற்படும். எனவே இந்த உலகத்திலே வாழுகிற போதே எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மறுமையிலே வந்து யாரும் பரிந்துரை செய்ய முடியாது, எந்த காசு பணங்களை வைத்தும் சரி செய்ய முடியாது என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இத்தகி தஅவத்தல் மக்லூமி மஸ்ததஅதும், முடிந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவனுடைய பத்துஆவிற்கு, அவன் செய்யக்கூடிய துஆவிற்கு, அவன் விடக்கூடிய கண்ணீருக்கு நீங்கள் ஆளாகி விடாதீர்கள். அதை பயந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மறுமை நஷ்டமாகிவிடும் என்ற கருத்துப்பட அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு எச்சரிக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போதனைகளை மனித சமுதாயத்திற்கு போதிக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.